Nineteen eighty செவனில் பீகார் கேடரில் செலக்ட் ஆனேன் IPS ஆஃபீஸர். பன்னிரெண்டு வருஷம் யூனிஃபார்ம்டு police சர்வீஸில் பீகாரில் ஒரு ஏழு டிஸ்ட்ரிக்டில் எஸ்பி இருந்த பிறகு இன்டெலிஜென்ஸ் பியூரோவில் போய் நாட்டினுடைய பல பாகங்களில் காஷ்மீர்லேருந்து லடாக், லே, அந்தமான் நிக்கோபார் வரைக்கும் north to south and then Gujarat to north east எல்லா இடங்களிலும் போஸ்டராக இருந்தேன். அதுக்கு பிறகு லண்டன் ஹை கமிஷனில் தூதரகத்துலேயும் வந்து ஒரு முக்கியமான பதவியில் இருக்கிற மாதிரி ஒரு நாலு வருஷம் இருக்கிற மாதிரி வாய்ப்பு கிடச்சிது. கடைசியில் ஓய்வு வரும்போது நேஷ்னல் police அகாடமி, தேசிய police அகாடமியினுடைய தலைவராக இருந்து ஓய்வு பெற்றேன் போன வருஷம். இப்போ வந்து அதாவது நேஷ்னல் செக்யூரிட்டி சம்மந்தமான ஸ்பீச்சஸ், மற்றபடி சென்சிட்டைசேஷன் யாருக்கெல்லாம் வந்து அதோடைய அதை பற்றி சொல்ல வேண்டியது இருக்குது. ஏன்னா இப்போ வந்து சேலஞ்சஸ் பல விதங்களாக இருக்குது, முன்னால் இருந்த மாதிரி கிடையாது. குற்றங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் நாட்டுடைய பாதுகாப்பு சம்மந்தமாக தான் வந்து இப்போ அதிகமாக கவனம் செலுத்த வேண்டியது இருக்கிறது. ஏன்னா பல வகைகளில் வந்து தேச விரோத சக்திகளும் வந்து போலீஸுக்கு ஒரு பெரிய சேலஞ்சாக இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இப்போ மட்டும் இல்லை, எப்போ வந்து காவல்துறை உருவானதோ அப்போ இருந்தே பார்த்திங்கன்னா தேசிய பாதுகாப்புக்காக வேண்டி மிக அதிகமான எண்ணிக்கையில் காவலர்கள் தங்கள் உயிர்களை தியாகம் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் சட்டம் ஒழுங்கு மட்டும் கிடையாது, குற்றங்களை வந்து புலன் விசாரணை செய்கிறது மட்டும் கிடையாது, நாட்டுடைய பாதுகாப்பு வந்து காவல்துறைக்கு ஒரு பெரிய பெரிய சேலஞ்சாக இருக்குது. இதை பொதுமக்களும் சரி காவலர்களும் சரி சரியான முறையில் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஏன்னா முன்னால் சொன்ன மாதிரி சட்டம் ஒழுங்கு குற்றம் அது மட்டும் கிடையாது, நாட்டின் பாதுகாப்பு, ஃபைனான்சியல் செக்யூரிட்டி, போதைப் பொருள்லேருந்து செக்யூரிட்டி, சைபர் கிரைம்லேருந்து செக்யூரிட்டி, மற்ற எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் தேசிய அளவில் இன்னும் ஒருபடி மேலே போய் என்ன சொல்லணும்னா உலக அளவில் வந்து காவல்துறைக்கு சேலஞ்சாக இருந்துகிட்ருக்கு. பல நாடுகள்லேருந்து கூட வந்து சேலஞ்சஸ் வந்துகிட்டு இருக்குது. அதனால் ட்ரைனிங் பயிற்சியும் வந்து அந்த முறையில் அந்த என்னென்ன மாதிரி சேலஞ்சுகள் வருது அதுக்கு தகுந்த மாதிரி அவங்கள தயார் பண்ணுறதோட பொதுமக்களையும் வந்து காவல்துறைக்கு உதவி பண்ணுற அளவுக்கு அவங்களோட நண்பனே தவிர அவங்க வந்து உங்களுடைய எதிரிகளோ மாறுபட்டவர்களோ கிடையாது. சமுதாயத்தை வந்திருக்கவங்க, சமுதாயத்துக்காக இருக்கிறவங்க. அது ஒரு சேவை தான். அந்த சேவையை ம பொதுமக்கள் எடுத்துக்கணுமே தவிர வேறு கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு இது வந்து பயிற்சியில் ஒரு முக்கிய கட்டமாக இருக்குது, முக்கிய அம்சமாக இருக்குது.
யூபிஎஸ்சி தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு நீங்கள் கூறும் அறிவுரை என்ன?
நான் முன்னால் வந்து காம்படிஷனும் குறைவாக இருந்தது. இப்போ வந்து எக்ஸாம் எழுதுகிறவங்க நிறையா வந்துட்டாங்க. அதோட வந்து கேள்வி முறைகளும் வந்து மிக மிக கடினமாக ஆயிடுச்சு. ஏன்னா ரொம்ப லிமிட்டெட் எண்ணிக்கையில் எடுக்கிறதுனால அந்த மாதிரியான ஒரு டஃப் எக்ஸாம் ஆயிடுச்சு. நானே சில கொஷின் பேப்பர்லாம் பார்க்கும்போது எவ்வளவு கடினமான இருக்குங்கிறதையும் பார்க்க முடியுது. ஒரு அந்த தேர்வில் வந்து செலக்ட் ஆக முடியலங்கிறக்காண்டி ஒருத்தருடைய ப்ரிப்பரேஷன்லேயோ அவங்களுடைய திறமையையோ இல்லை மற்ற குவாலிட்டிஸையோ குறைச்சி மதிப்பிட முடியாது. இப்போது இப்போ வந்து ஒரு எக்ஸ் ஃபேக்டர்ம்பாங்க. அந்த எக்ஸ் ஃபேக்டர் மூலமாக தான் வந்து அவங்க செலக்ட் ஆகிறாங்களே தவிர நிறைய பேர் வந்து அதே குவாலிட்டி அதை விட ரொம்ப மிக அதிகமான திறமையோடு இருக்கவங்க இருக்கிறாங்க. அதனால் இப்போ உள்ள எக்ஸாமினேஷன்ஸ் வந்து செலக்ட் பண்ணக்கூடிய முறை மிக அதிகமான எதிர்பார்ப்புகளோடு இருக்குது. நாங்கள் இருக்கிற சமயத்தில் எங்களுடைய பெரிய சேலஞ்ச் என்னென்னா, படிக்கக்கூடிய மெட்டீரியல்ஸை செலக்ட் பண்ணுறது ஒரு பெரிய சேலஞ்ச். எல்லாம் ஒரே இடத்துல கிடைக்காது. இப்போ வந்து இன்டர்நெட் இருக்கிறதுனால உங்களுக்கு மெட்டீரியல்ஸ் எல்லாமே கிடைக்குது. ஆனால் எதிர்பார்ப்புகளும் அதுக்கு தகுந்த மாதிரி அதிகமாகிடுச்சு. இப்போ நான் சொல்கிறதெல்லாம் என்னென்னா, நான் வந்து செலக்டான பயிற்சி IPS ஆஃபீஸர்களையும் பார்த்துருக்குறேன், நான் செலக்ட் ஆக முடியாதவங்களையும் பார்த்துருக்குறேன். திறமையில் யாருக்குமே குறவுன்னு இல்லை. ஆனால் அந்த எக்ஸ் ஃபேக்டர் அந்த காட் பார்ட்டிகல் மாதிரி ஏதோ ஒரு சொல்ல முடியாத ஒரு இதில் வந்து அவங்க செலக்ட் ஆகிறாங்க. திறமையில் எந்த குறவும் கிடையாது. இருந்தாலும் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த திறமை இன்னும் நிறையா இருக்கிறாங்க. அதனால் மனம் தளர்ந்துடாமல் அடுத்தடுத்து அவங்க போட்டியிடணும், குவாலிஃபை ஆகணும், இல்லைன்னா அடுத்த அவென்யூஸை பார்க்கணும். எந்த விதத்துலையும் அவங்க நினைக்கக்கூடாது நம்மளோட திறமையிலையோ இல்லை ப்ரிப்பரேஷன்லையோ ஏதோ குறை வந்துருச்சு அதனால தான் நம்ம குவாலிஃபை ஆக முடியலன்னு நினைக்கவே கூடாது.
தற்போது போதைப்பொருள் பழக்கம் அதிகரித்து வருகின்றது. அதை பற்றி உங்கள் கருத்து மற்றும் அதை தடுக்க என்ன செய்ய வேண்டும்?
ஆ போதைப் பொருட்கள்ங்கிறது வந்து இப்போ காவல்துறைக்கு மட்டும் இல்லை, நாட்டுடைய வளர்ச்சிக்கே வந்து ஒரு பெரிய சவால். நாடு வந்து இளைஞர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நாடு இந்தியா அப்படிங்கிறது அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம். இதை ரெண்டு முறையில் அணுகலாம். ஒன்று வந்து இவங்களுக்கு வேலை வாய்ப்புகளும் மற்ற வளர்ச்சி பாதையில் இவங்களை திருப்பும்போது இந்தியாவுடைய வளர்ச்சி எந்த நாட்டுடைய வளர்ச்சியும் கம்பேர் பண்ண முடியாத அளவு, ஒப்பிட முடியாத அளவுக்கு ஒரு பெரிய அளவில் போகிறதுக்கு பல வாய்ப்புகள் இருக்குது. இவ்வளவு இளைஞர்களை வச்சுட்டு அவங்கள சரியான முறையில் வழிகாட்டாமலோ இல்லை போதைப் பொருட்களுக்கு அடிமையாகாமலோ நம்ம எவ்வளோ வளர்ச்சியில் போகணும்னு எதிர்பார்க்குறோமோ அதுக்கு நே அதற்கு நேர் மாறான ஒரு எதிர் முறை வினை வந்துடும்.
அப்படி வரும்போது ஒரு சமுதாயமே, ஒரு தலைமுறையே வந்து அழிஞ்சு போகிற, கெட்டு போகிற ஒரு சூழ்நிலையை நான் பார்க்குறேன். தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா கிழக்கு கடற்கரை, மேற்கு கடற்கரை ரெண்டு பக்கத்தில் இருந்து வந்து நிறையா போதைப் பொருட்களுடைய மூவ்மெண்ட்டை பார்க்குறோம். தமிழக அரசு வந்து இப்போ இதை ஒரு பெரிய ஒரு போர் அடிப்படையில் இதை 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 வந்து எதிர்கொள்ளணும்னு பார்க்குறாங்க. தமிழ்நாட்டில் இன்னும் ஒரு பெரிய ஒரு பாசிட்டிவ் ஆஸ்பெக்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த புகையிலை உபயோகப்படுத்துறது, அதுக்கு கூட வந்து மற்ற மாநிலங்களில் அதை ஒரு வருமானமாக பார்க்கும்போது தமிழ்நாட்டில் அதனுடைய மக்களுக்கு ஏற்படக்கூடிய தீங்கை நினச்சி பல வருஷங்களுக்கு முன்னாலே வந்து அதை நிறுத்தி வைத்தார்கள். ஏன்னா புகையிலை வந்து ஒரு அது ஒரு போதைப் பொருள் தான். எல்லா போதை பழக்கங்களையும் வந்து தலைமையானது புகையிலை உபயோகம். அதனால் இந்த அரசு அந்த மாதிரி ஒரு முடிவை வந்து எவ்வளவோ ஒரு ரெவென்யூ நஷ்டம் ஏற்பட்ட போதும் அதை ஒரு பிரின்சிபலாக நாட்டு மக்கள் நன்மை கருதி நிறுத்தி வச்சுருக்காங்க. அது ஒரு நல்ல விஷயம். அதே மாதிரி இப்போ வந்து சிந்தட்டிக் போதைப் பொருட்களும் சரி, மற்ற அந்த போதை பொருட்கள் உற்பத்தி பண்ணுற நாடுகளிலிருந்து வரக்கூடிய பொருளும் சரி, இங்கே வந்து மிக அதிகமான முறையில் மிக குறைந்த விலையில் மக்களுக்கு அது யங்ஸ்டர்ஸுக்கு கிடச்சிக்கிட்டு இருக்குது. இந்த சோர்ஸை பார்த்துட்டு இதை நிறையா பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் என்ன தேவைன்னு சொன்னால், இதுக்கு யார் பின்பலமாக இருக்கிறது, எங்கேருந்து ஒரிஜினேட் ஆகிறது, எந்த ஒரு மாஃபியா லிங்கோடு இருக்கிறதுங்கிறத கண்டுபிடிச்சி அங்கே வரைக்கும் போய் டீல் பண்ண வேண்டியது முக்கியம். இதை வந்து ஒரு பெரிய ஒரு சார்ட்டு மாதிரி போட்டுட்டு இது வந்து ஒரு சின்ன ஒரு குரூப்பு இப்போ இன்வால்வ்டாக இருக்காது. இது வந்து ஸ்டேட் லெவலில் மட்டும் இல்லாமல் நேஷ்னல் லெவல்லையும் சரி, நேஷ்னல் லெவல்லேருந்து இன்டர்நேஷ்னல் லெவலும் சரி, இந்த மாதிரியான குரூப்போட லிங்க் வச்சுருப்பாங்க. அதை அதோட தொடர்பு படுத்தி அவங்க மேலேயும் வந்து எப்போ ஆக்ஷன் எடுக்கலையோ அப்போ வரைக்கும் இந்த இது முடிவு கொண்டு வர முடியாது. இன்றைக்கி நாலு பேர் பிடிச்சாங்கன்னா அடுத்து பத்து பேர் வந்துடுவாங்க. அப்படினால போதைப் பொருட்களை தடுக்க வேண்டிய முக்கியமான காரணம் வந்து எந்த ஒரு ரெக்கவரி, எந்த ஒரு ஒரு கேட்ச் வந்து அந்த இன்டர்நேஷ்னல் கேங்கோட லிங்க் பண்ணணும், அவங்களுக்கு எதிராக ஆக்ஷன் எடுக்கணும். இது ஒரு வழிமுறை சப்ளை நிறுத்துறதுக்கு. அதை கன்சம்ஷன், அதை எடுத்துக்கிறவங்க இளைஞர்கள் மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் வந்து ஒரு அவேர்னஸ். அது ஏன்னா குடிப்பழக்கத்தில் கூட அதை வாங்குறது, கன்சியூம் பண்ணுறது, ஸ்மெல் மற்ற இதெல்லாம் இருக்கும். இது வந்து யாருக்கும் தெரியாமல் அப்படியே எடுத்து போட்டு போகிறதுனால ஃபேமிலியில் நிறையா பேருக்கு தெரியாது. அதனால் இதை வந்து அவங்க மக்களை சென்சிடைஸ் பண்ணி அவனுடைய தீமைகளை சொல்லி இதை நிறுத்த வேண்டியது தலையாய கடமை. காவல்துறைக்கு இதில் ஒரு பெரிய பெரிய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது, பொறுப்பு இருக்குது.
தற்போது இருக்கும் காலகட்டத்தில் ஏஐ தொழில்நுட்பம் முக்கியமானதாக உள்ளது. இதனால் மாணவர்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் என்ன?
இன்டர்நெட் மற்ற ஊடகங்கள் வந்து உண்மையிலே ஒரு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி தான். artificialintelligence வரும்போது எல்லாருமே வந்து இப்போது மற்ற மக்களுக்கு கிடைக்கக்கூடிய கல்வியின் தரம் பல மடங்கு உயர்ந்திருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில் நம்ம கேள்விப்பட முடியாத ஒரு பல பல்கலைக்கழகங்களில் நடக்கக்கூடிய பா பாடங்களை கூட வந்து சரியான முறையில் வந்து அதை கற்றுக்கணும்னு விருப்பத்தோடு யார் இருந்தாங்கன்னா அந்த பாடங்களை வந்து வீட்டில் உட்காந்துட்டே கற்றுக்க முடியும். அந்த அளவுக்கு வந்து கல்வி வந்து எல்லாருக்கும் கிடைக்கிற அளவுக்கு வந்திருக்கிறதுக்கு காரணம் இன்டர்நெட், மற்ற சோஷியல் மீடியாலேருந்து நிறைய எஜுகேஷன் வந்து வருது. எல்லா நல்ல விஷயங்களையும் மாதிரி இதுலேயும் வந்து ஒரு இந்த மாதிரியான தப்பான செய்திகளை பரப்புறது, மிஸ்இன்ஃபர்மேஷன், டிஸ்இன்ஃபர்மேஷன், அது தவிர வந்து தவறான வழியில் மக்களை திருப்புறது எல்லாமே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அரசியல்லையும் சரி, சமுதாயத்துலேயும் சரி, மற்ற அத்தனை விதங்கள்லையும் சரி. இதுக்கு ஒரே ஒரு சொல்யூஷன் என்னென்னா, அதை உபயோகப்படுத்துகிறவங்க அதனுடைய ப்ளஸ் அண்ட் மைனஸ், நல்லது கெட்டதை தெரிஞ்சுக்கிட்டு நல்லதை எடுத்துக்கிட்டு மற்ற கெட்டதை அந்த பக்கம் போகாமல் பார்த்துக்கிறது தான் ஒரே வழி. அதுலேயும் வந்து இந்தந்த இப்போ குழந்தைகள் மற்ற யங்ஸ்டர்ஸ் வந்து ஒரு சில சைட்டு போக முடியாத மாதிரி artificialintelligence வந்து ஒரு சில செக்ஷன் யார் வல்னரபிளோ அவங்களுக்கு வந்து அந்த இதை அவைலபிளாக இல்லாதபடி ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன் அந்த கம்பெனி மூலமே போட்டோம்னா அது வந்து நல்ல பாசிட்டிவாக இருக்கும். ஆனால் அசச் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுங்கிறது, மிஷின் லேர்னிங்கிறது மிக மிக அருமையான விஷயம். அதனுடைய தவறான உபயோகங்கிறது வந்து நம்ம அதனால் குறை சொல்ல முடியாது. அதை எப்படி தடுத்து நிறுத்துறதுங்கிறது அதை கொண்டு வர கம்பெனிகள் மூலமாகவே அதை வந்து அதுக்கு ஒரு தீர்வு காண்றதுக்கு நம்ம முயற்சிக்கணும்.